Welcome you all. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. ரீசெண்டாக கூட நிறைய கொடூரமான ஆக்சிடென்ட் நடந்துச்சு. கொஞ்சம் அவேர்னஸ்க்காண்டி தான் இந்த வீடியோ. உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப பயனாக இருக்கும். ஆக்சிடென்டான வீடியோ போகிற நியூஸ் தான் இருக்கே தவிர அவேர்னஸ் பண்ணுறதுக்கான எந்த சேனலுமே இல்லை, ரொம்ப ரேர். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, don't get into or get down from the running train. ஒரு அவசரமாக ஏறுறதோ இறங்குறதோ பண்ணாதீங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா, don't sit or stand on the footboard. ஃபுட்போர்ட்லேயே உட்காந்துட்டு ட்ராவல் பண்ணுறது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். தேர்டு பார்த்தீங்கன்னா, don't go close of the platform while enter into the train. ஒரு ட்ரெயின் வருதுன்னு பார்க்கறதுக்காண்டியோ, இல்லை ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் கிட்ட போய் நிற்கிறதாவோ, இல்லை சின்ன பசங்களாக இருப்பாங்க அவங்களாம் கிட்ட போய் நிற்கிறதா நிறையா பார்க்குறோம். அதை வந்து நீங்கள் தான் அவேர் பண்ணி தடுத்து நிறுத்தணும். அது ரொம்ப டேஞ்சர். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா, don't watch outside in the train entrance while travelling and stop train. இப்போ வந்து ஒரு ட்ரெயின் வாசலில் போய் அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட போய் ட்ரெயின் ரன்னிங் ட்ரெயின் கிட்ட நிற்கிறது, வேடிக்கை பார்க்கறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, இல்லை ஃபோன் பேசுறது, இல்லை ஏதோ கனவு காண்டுக்கிட்டே வர்றது, இதனால எவ்வளோ ஆக்சிடென்ட் நடந்திருக்குல்ல. இப்போ வந்து இந்த வீடியோ எதுக்குன்னா எல்லாருக்குமே எல்லாம் தெரியும் தான். ஆனால் எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குதே. அப்படி நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா டிடிஆர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். உங்கள் வந்து பர்சனலாக டிடிஆர் கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரிலாம் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க சேஃப்டிக்காண்டி தான். சில பேர் நீங்கள் சேஃப்டிக்கு சொன்னால் கேட்க மாட்டாங்க, ஏதோ ஒன்று நினச்சிக்கிறது. அதனால் நீங்கள் வந்து மற்றவங்க நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிடிஆர் கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், இல்லை கொஞ்சம் அவேர்னஸ் படுத்துங்க. அதான் அந்த பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் கிட்ட நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், இந்த ட்ரெயின் வரும்போது கிட்ட போய் நிற்கிறது. அது எல்லாம் எல்லாரும் படிச்சிருக்கீங்க, எல்லாருமே எல்லாம் அறிவானவங்க இருக்கீங்க. ஒரு இடத்துக்கு போகிறது முக்கியம் இல்லை, வர்றது முக்கியம் இல்லை, சேஃப்டியாக போகணுமா வரணுமாங்கிறதுலாம் ரொம்ப முக்கியம். அந்த இது வந்து ஏன் இல்லைன்னு எனக்கு தெரில. இப்போ என்ன ஸ்கூலில் என்ன காலேஜில் என்ன சொல்லி தராங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அங்கே போய் படித்து டிகிரி வாங்கி இங்கே வந்து சாகிறதுக்கா, இல்லை ஏதாவது ஒரு அவசரமாக ஒரு வேலைக்கு போகிறேன் வரேங்கிறதுக்காண்டி இங்கே வந்து சாகிறதுக்கா, இல்லை கை கால் துண்டாக போகிறதுக்கா? இது வந்து ரொம்ப சீரியஸான விஷயம். இது வந்து சும்மா யூடியூப் சேனல் ஏதோ கண்டென்ட்டுக்கானலாம் போகிற வீடியோ கிடையாது. விபத்துகளை தான் கண்டென்ட் ஆக்கி ஏகப்பட்ட பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் ரோடு சைடு ரோடு ஆக்சிடென்ட்ஸும் இது அந்த விபத்தை போட்டுக்கிட்டே இருக்காங்க. யாராவது அவேர்னஸ் பண்ணுறாங்களா? கிடையாது. அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து இப்படி கண்டினியூஸாக அந்த மாதிரி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே சேர்ந்து உங்களை மாதிரி நல்லா சமுதாய அக்கறை உள்ளவர்கள், இந்த எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா, சப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த சேனலில் நிறைய அவேர்னஸ் வீடியோ போகிறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். மக்களுக்கு போய் சேரணும், அதே எங்களோட சேனலோட மோட்டோ. இந்த ரயில் விபத்துகளை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணி உங்களை இன்னும் வருத்தப்படுத்த விரும்பலை. எவ்வளவோ கொடூரமான அந்த சம்பவங்களை காமிச்சு எல்லாரையும் வருத்தப்படுத்த நான் விரும்பலை. எல்லோரும் இது இந்த அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அந்த வார்னிங் கொடுத்துருக்கோம், இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி யூடியூப்பில் கூட நம்ம சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோவா எந்த வீடியோவும் இல்லை, கூகுள்லேயும் இல்லை, எந்த அப்பா எந்த அவேர்னஸ் வீடியோவும் இல்லைன்னு சொல்லுவேன். அதனால் நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இவங்க எல்லாரையும் பலனடைய வைக்கிறது ரொம்ப நல்லது. Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.